வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். அதாவது நாங்கள் வந்து வச்ச முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டோம் அப்படின்னு பிஜேபி சொன்னால் பின் வைக்கும்னு அர்த்தம். மகாராஷ்டிராவில் மும்மொழி கொள்கையை செயல்படுத்தினார்கள், நமக்கு தெரியும். தமிழ்நாட்டில் கூட செயல்படுத்தி அதுக்கு பெரிய எதிர்வினைவுகள் நடந்தது. மும்மொழி கொள்கை படித்தா வந்து அறிவு வளரும்னு ஐயா அண்ணாமலையிலேருந்து அமித்ஷா வரைக்கும் சொன்னாங்க. திடீர்னு பார்த்தா தேவேந்திர fadnavis நேற்று நைட்டு வந்து அமைச்சரவை கூடி எடுத்த முடிவு மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது இல்லை, இந்தியை இப்போதைக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு அந்தர் பல்டி அடிச்சிருக்காங்க. இது எதற்காக அப்படின்னா உளவுத்துறை கொடுத்த தகவல். நவநிர்மாண் சேனாவுடைய கட்சி தலைவர் ராஜ் தாக்கரேவும் உத்தவ் தாக்கரேவும் ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு பேரணிக்கு ஏற்பாடு பண்ணது உங்களுக்கு தெரியும். இன்னொரு நான் ஒரு ஒரு வாரத்தில் அது நடக்க போகுது. அது பேரணி நடந்தால் மகாராஷ்டிரா ஸ்தம்பிக்கும் அப்படின்னு வந்த செய்தி, உளவுத்துறையிலேருந்து வந்த செய்தியால் வேணாம் வேணாம் முதல்ல வாபஸ் வாங்குங்கப்பா. அதாவது ஒரு போர் வீரன் அப்படின்னா நான் வந்து ஒரு விஷயத்தை பண்ணிட்டேங்க, மக்கள் நலனுக்காக பண்ணுறேன்னா அதில் பின்வாங்கக்கூடாது. ஆனால் இவங்க எப்படின்னா இவங்க நலனுக்காக பண்ணுறது. இப்போ மும்மொழி கொள்கையை வச்சு திமுகலேருந்து மற்றவங்களாம் சொன்னது உண்மையாயிடுச்சா? கொஞ்சம் யோசனை பாருங்க. அப்போ இந்தி அப்படிங்கிற ஒன்று வந்து இன்றைக்கி எப்படி, ஏன்னா இந்தி தான் ஐயா வந்து அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் தெரியும் பொழுது, ஏன்னா அவங்களுக்கு ஏன்னா ஆங்கிலத்தையே வெறுக்கிறார் அவர். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த உத்தரவுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்னென்னா என்ன, வேற ஒன்றும் இல்லை, தேர்தலை மனதில் வைத்து இயங்கக்கூடிய பிஜேபி இருபத்தி ஒம்பது மாநகராட்சி, மும்பை, நவி மும்பை உள்ளிட்ட இருபத்தொம்போது மாநகராட்சி தானே, இங்கெல்லாம் வந்து எலெக்ஷன் நடக்க போகுது, செப்டம்பரில் நடக்க போகுது. இந்த எலெக்ஷனில் இப்படியே போனால் படுதோல்வி அடையும் அப்படிங்கிறதா ரிப்போர்ட். எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், அது எப்படிங்க வந்து பிஜேபி தான் எல்லாத்துலேயும் ஜெயிக்குதே, ஓட்டிங் மிஷின் அவங்க கிட்ட இருக்குது, தேர்தல் ஆணையம் அவங்க கிட்ட இருக்குது, ஈஸியாக ஜெயிச்சிருவாங்களே அப்படின்னு கேட்கலாம். இங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு. இப்போ தமிழ்நாட்டில் வந்து எலெக்ஷன் நடக்குது, அவங்க வந்து என்ன தான் வந்து எலக்ட்ரானிக் மிஷின் எல்லாம் வச்சிருந்தாலும் பிஜேபி ஜெயிக்க முடியுமா? பிஜேபி ஜெயிக்கும் போது ஜெயிச்சதுன்னா பிஜேபிக்காரனே நம்ப நம்ப மாட்டாங்க. பிஜேபி ஜெயிச்சதுன்னா பிஜேபிக்காரன் நம்ப மாட்டாங்க. அப்போ தமிழ்நாட்டில் ஒருவேளை ஒரு தேர்தல் நடந்து அதிமுகவும் திமுகவும் கூட்டணி வச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், பிஜேபியோட நிலைமை என்ன? நீங்கள் கேட்கலாம், தனியாக நின்னாலே தோற்று போயிடுவாங்க, ரெண்டு பேரும் கூட்டணி வச்சா என்னங்க கதை, ஒன்றுமே இருக்க மாட்டாங்க, இருக்காது. அதானே நிதர்சனம். ரெண்டு பேர் இப்போ ரெண்டு பேர் வந்து ஒரு வேற்றுமையினால் பிரிஞ்சிருக்காங்க, ரெண்டு பேர் ஒன்று சேரும்போது ஏற்கனவே பலம், இன்னும் ஒன்று சேர்ந்தால் இன்னும் பலம். இவங்க பயமே என்னென்னா, மொழியை வைத்து எப்படி திமுக இந்திய எதிர்ப்பை வச்சு ஒரு பெரிய காங்கிரஸை வீழ்த்தி ஆட்சி பிடிச்சதோ அதே போல் இப்போ என்ன நடந்துட்டுருக்குன்னா, பால் தாக்கரே உங்களுக்கு தெரியும், பால் தாக்கரே அப்படிங்கிறவர் சாம்னா பத்திரிகையில் எழுதக்கூடிய பல விஷயங்கள் இன்றளவும் ஆவணமாக இருக்குது. இந்தியாவில் சில பேரை மட்டும்தான் வாக்களிக்க தகுதி இல்லாதவர்கள்னு ஒதுக்கி வைப்பாங்க. அந்த மாதிரி ஒதுக்கி வைக்கப்பட்டவர் பால் தாக்கரே. ஏன்னா அவர் பேசிய பேச்சுக்கள் மும்பை மகாராஷ்டிரா மராத்தியர்களுக்கே, மராத்தியர்கள் தான் இங்கே இருக்கணும். இப்போ சீமான் சொல்லிட்டு இருக்காரு, தமிழாக இருந்தாலும் தமிழ்நாட்டை ஆள வேண்டும்னு. அந்த காலகட்டத்தில் இவர் நம்ம சாம்னா பத்திரிகையில் அவர் எழுதிய பல கட்டுரைகளால் அங்கே இருக்கக்கூடிய நிறையா தமிழர்கள்லாம் அடித்து விரட்டின வரலாறு உண்டு இல்லை. தாராவி ஃபுல்லாக நம்ம ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை மராத்தியர்கள் அப்படின்னு அவர் சொன்ன கோஷம் அங்கே வெகுபளவில் எடுபட்டது. மராத்திய மக்கள், அந்த மராத்தியம் பேசுகிறவங்க, மராத்தி தான் முக்கியம்னு சொல்கிறவங்க பால் தாக்கரேவை ஆதரித்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போதும் அவங்க கட்சிக்கு ஃபாலோயர்ஸ் அவங்க தான். அதுக்கப்புறம் லைட்டாக இந்துத்துவம், அதுக்கப்புறம் ரொம்ப அதிகமாக இந்துத்துவத்தில் போயிட்டார். இந்துத்துவத்தில் இவர் பெரியாள் அவர் பெரியாளான்னு பார்த்தா ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருப்பாங்க, பிஜேபி கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த இந்தி மொழி அப்படிங்கிற ஒன்றை வச்சுக்கிட்டு fadnavis அவர்கள் பிஜேபி உள்ளே வரும்போது உத்தவ் தாக்கரேக்கு கரெக்டாக இதுதான் வாய்ப்பு. ஏன் உத்தவ் தாக்கரேவா ஷிண்டேவான்னு இருக்கும்போது ஷிண்டே ஜெயிச்சிட்டார். ஜெயிச்சாரும் இன்றைக்கி என்ன பிரச்சனைன்னா, இப்போ ஏன் ஜெய் ஜெயிச்சாலும் பிஜேபி நிறையா அந்த நம்ம நாட்டுக்கு ச பிரச்சனை இல்லாத, அதாவது சம்மந்தமில்லாத விஷயத்தை கொண்டு வரும். மாநிலத்துக்கும் அதுக்கும் சம்மந்தமில்லாத விஷயத்தை உள்ள நுகத்தை பார்ப்பாங்க. அப்போ ஏக்நாத் ஷிண்டேவால் கண்டிக்க முடியல. எந்த ஏக்நாத் ஷிண்டே இந்தி வரக்கூடாது மராத்தி தான் இருக்கணும்னு பால் தாக்கரே சொல்லும்போது அந்த கட்சியிலிருந்து வந்த ஏக்நாத் ஷிண்டேக்கு இது பெரிய பிரச்சனை. அப்போ ஏக்நாத் ஷிண்டே உத்தவ் தாக்கரே இருக்கும்போது உத்தவ் தாக்கரே பிடிச்சிட்டார் பாயிண்ட்டை. ஏன்னா மராத்தி இல்லாமல் இந்தியை வந்து கொண்டு வரீங்க, அதை நான் அனுமதிக்கவே மாட்டேன், என் உயிரே போனாலும் அனுமதிக்கப்பட்டு உருண்டு உருண்டு புரள ஆரம்பிச்சிட்டார். அவரோட சேர்ந்து சரி இன்னும் ரொம்ப உருண்டு பெறனா நம்ம மாட்டிக்குவோம், நவநிர்மாண் சேராமல் நானும் வந்துடுறேன்ட்டார். இப்போ சொந்த சொந்தக்காரங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தாங்க, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இருபத்தொம்போது மாநகராட்சியை எப்படியும் பிடிச்சி எம்எல்ஏலேருந்து எம்பியிலேருந்து அமைச்சர், வார்டு கவுன்சிலரும் நம்ம தான் இருக்கணும், ஊராட்சி பேரூராட்சி நகராட்சி எல்லா இடத்துலையும் நம்ம தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய பிஜேபிக்கு இது ஒரு பெரிய பின்னடைவு. ஏன்னா மாநகராட்சி அப்படிங்கிறது இந்தியாவில் பெரிய மாநகராட்சினா மும்பை தான். இரநூத்தி இருபத்தேழு பேர் இருக்காங்க. நீங்கள் மெஜாரிட்டியாக வரணும்னா நூற்றி முப்பது பேர் ஆதரவு வேணும். இப்போ இருக்கிற மாதிரில யாருக்கு மெஜாரிட்டினா சிவசேனாவுக்கு தான் மெஜாரிட்டியாக இருக்காங்க. உத்தவ் தாக்கரே கட்சி தான் மெஜாரிட்டி அங்கே இருக்குது. காங்கிரஸ் ஒரு முப்பது நாற்பது சீட்டில் இருக்குது. காங்கிரஸும் வலிமையும் இருக்குது ஓரளவுக்கு, வலிமையும் ஓரளவுக்கு இருக்கல, ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. அப்போ இந்த தடவை அந்த மாநகராட்சியை கைப்பற்றணும். மொத்தம் இருபத்தி ஒம்பது மாநகராட்சி இருக்குது நம்ம மும்பையில். மொத்தமாக ரொம்ப ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா பூனே, நாக்பூர், தானே, நாசிக். ஏன்னா அந்த தானே ஏன் முக்கியம் அப்படின்னா தானே தான் ஏக்நாத் ஷிண்டே அவர்களுடைய ஏரியா. அங்கேயே ஏக்நாத் ஷிண்டே இப்போ வீக் ஆகிட்டார், அதை பற்றி பேசுவோம். அப்புறம் பிம்பிரி, கின்ச்வாட், நவி மும்பை, வசாய் விராட், சப்ரபதி சம்ராஜ் நகர் மற்றும் கல்யாண் டொப்ளி பிவிலி. இதில் வந்து என்னென்னா மும்பை ரொம்ப முக்கியம். ஏன்னா மும்பையில் வந்து பணம் கொளிக்கக்கூடிய துறை ஒன்று. இன்னொன்று, இப்போ வந்து அதானி வந்து இன்றைக்கி வந்து தாராவியை வந்து ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கும் போது மும்பையில் சிவசேனா வந்து ஓரளவுக்கு பிடிச்சிருச்சுன்னா அது வந்து டிஸ்டர்ப் பண்ணும். சரி, எப்பயுமே அதிகாரம் இல்லாமல் ஒரு கட்சி இருக்க இருக்கிறது ஒன்று, அதிகாரத்தோடு இருந்தது ஒன்று. இப்போ என்ன தான் திமுக ஆட்சியில் இருந்தாலும் ஒரு தொகுதி எம்எல்ஏவாக அங்கே அதிமுக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு நீங்கள் முறைய மரியாதை கொடுக்கணும், அவரை அவரை வந்து நிகழ்ச்சியில் கூப்பிடணும், சில விஷயம் இருக்குல்ல. அது வந்து இப்போ பிஜேபிக்கு தர்ம சங்கடம். எல்லாமே அவங்க ஆளாக இருந்தால் பிரச்சனை இல்லை. சரி, இந்த மராத்தி பிரச்சனையில் எப்படி வந்து பிஜேபி தோத்ததுன்னா, பிஜேபிக்கு வந்து என்னென்னா நேரம் சரியில்லை. அந்த ஏர்டெல் நிறுவனத்தில் ஏர்டெல் கடைக்கு ஒரு பையன் போய் மராத்தியில் கேட்க ஹிந்தி தான் தேசிய லாங்குவேஜ்னு அந்த பொண்ணு சொல்ல, அது பெரிய வீடியோ சர்ச்சை ஆயிடுச்சு. மாநிலம் முழுக்க பெரிய சர்ச்சை. இன்னொரு பொண்ணு திட்ட ஆரம்பித்தோன்னா அது பெரிய சர்ச்சை. அப்போ வந்து மராட்டிய மராட்டியத்தில் மகாராஷ்டிரர்களுக்கே மரியாதை இல்லை. இப்போ நம்ம சொல்கிறோம்ல, எல்லாம் இந்திக்காரன் வந்துட்டாங்கப்பா, நிறைய பேர் சொல்கிறத கேட்குறோம்ல, பாவம் அவங்க பொழைப்புக்கு வந்திருக்காங்க, உடல் உழைப்பு பண்ணுறாங்க. ஆனால் பேர் எப்படி வருதுன்னா எல்லாம் இந்திக்காரன் வந்துட்டாப்பா. அங்கே அதே மாதிரி தான், மும்பையிலேயும் அதே மாதிரி தான். என்னப்பா எல்லோரும் வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க, நம்ம ஊருக்காரங்க எங்கேப்பா போனாங்க? அப்போ இப்படி போயிட்டு இருக்கும்போது fadnavis போட்ட உத்தரவு மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது அவர் உறுதியாக இருந்தாங்க. பிஜேபி மும்மொழி கொள்கையில் மாற்ற மாட்டோம், இந்தி படித்தா பெரிய ஆளாயிடலாம் அப்படின்லாம் என்னென்னமோ சொன்னாங்க. அவங்க எந்த சரி, எப்பயுமே பிஜேபியை பொறுத்த வரைக்கும் கெஞ்சினா மிஞ்சுவாங்க, மிஞ்சினா கெஞ்சுவாங்க. வேளாண்மை சட்டத்தில் வந்து ஒரு வரி கூட மாற்ற மாட்டோம்னு அண்ணாமலையிலேருந்து அமித்ஷா வரைக்கும் சொன்னாங்க. மாற்றினாங்களா இல்லையா? ஏன்னா இவங்க ரொம்ப கோழைகள். இவங்களுக்கு வந்து ஒரு இவங்க வந்து என்னென்னா ஒரு அதிகாரம் இருந்தவொன்னு ஆடிட்டு இருக்காங்க. அதிகாரம் போச்சுன்னு வச்சுக்கோங்க, இவங்கெல்லாம் இருக்கிற இடம் தெரியாது. ஹெச் ராஜா அவர்களை நல்லா தே பாருங்கள், இதே வந்து மேலே பிஜேபி ஆட்சி மன்மோகன் சிங் இருக்கும்போது வாயே திறக்க மாட்டார். எங்கே இருக்கார் ஹெச் ராஜான்னு தேடணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் க பின்னாடி வச்சுக்குவார். ரெண்டு மூணு பேர் கூட இல்லை, ரெண்டு பேர் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுலேயும் ஒருத்தர் ஓடிட்டார் பொழுது. ஏன்னா இப்போ ஆள் இல்லை, ஏதோ ஒரு பேசுகிறாருன்ட்டு. ஆனால் பேசுகிறது வாயிலிருந்து வர வார்த்தைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வன்மம். வயதான ஆனால் வந்து நம்ம பக்குவப்படுவாங்கம்பாங்க. இவர் மாதிரி ஆளுங்களாம் நம்ம சொல்ல கஷ்டமாகுது. இவர் பேசுகிற பேச்செல்லாம் கடந்த காலத்தில் நம்ம பார்த்துருக்கோம். பேச அச்சில் ஏற முடியாத வார்த்தைகள் அந்த மாதிரிலாம் பேசுவாங்க. ஆனால் அதே வந்து மேலே காங்கிரஸ் ஆட்சி வந்துச்சுன்னா அமைதியாயிருவாங்க. இதான் இவங்களுடைய பாணி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு fadnavis அவர்களுக்கு அஜித் பவார்லாம் சொல்கிறாரு. அஜித் பவார் சொல்லியிருக்காரு, வேணாங்க இந்த மும்மொழி கொள்கையெல்லாம் வேணாங்க, இல்லை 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 நாங்கள் செயல்படுத்தியே தீர்வோம். ஏன்னா இப்போ அஜித் பவாருக்கு என்ன பிரச்சனைனா, அவர் கூட்டணியில் இருந்தாலும் இஸ்லாமியர்களோடு கொஞ்சம் போயிட்டு இருக்குது. இது ஒரு பக்கம். ஷிண்டேக்கு இன்னும் பிரச்சனை. ஏன் மும்மொழி கொள்கை இவங்க பாட்டுக்கு பண்ணிட்டு தானேயில் எப்படி போய் ஜெயிக்கிறது? தானேயில் போய் மாநகராட்சி தேர்தல் அவரோட ஏரியா, இப்போ எங்கே போய் பண்ணுவீங்க? சரிங்க, இப்போ என்ன நடந்தது அப்படின்னா, நேற்று நைட்டோட நைட்டாக மும்மொழி கொள்கையெல்லாம் இல்லைன்னு ஊற்றி முடியாச்சு. ஏன் கூட்டம் அதிகமாக வரப்போகுது, மகாராஷ்டிரா திண்டாட போகுது, பேரணியெல்லாம் வச்சாங்கன்னா முடிஞ்சுது சார் கதை. சரி ரைட்டுங்க, அப்போ வந்து உள்ளாட்சி தேர்தல் என்ன நடக்கும்? இப்போ மும்பையை பொறுத்த வரைக்கும் என்ன, மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் என்னென்னா தமிழ்நாடு மாதிரி தான். நீங்கள் பிஜேபி அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய கட்சியாக இருந்தாலும், அமித்ஷாவே வந்தாலும் இங்கே எங்கே என்னென்ன என்னென்ன தில்லாலங்கடி வேலை பண்ணாலும் ஆள் இருக்கணும்ல. இப்போ ஆள் இப்போ நீங்கள் மக்களை கூட்டுறதுக்கே தமிழ்நாட்டுக்கு ஐயா மோடி வர்றார், அமித்ஷா வர்றாருன்னா யாராவது வருவாங்களா த ஊர்லேருந்து? அடப்போப்பா அவர் அது ஹிந்தி பேசுகிறதும் புரியாது, ஒன்றும் புரியாதுன்னு நினச்சி ஓடிடுவாங்க. இல்லை ராஜ்நாத் சிங் வருவாங்க வந்தால் வருவாங்களா சொல்லுங்கள்?
அதே முருகன் மாநாடுன்னு சொன்னோம்னா முருகனை தரிசிக்க வாருங்கள் அப்படி உள்ளே கொண்டு வருவாங்க. நம்ம மக்கள் போவாங்களா, முருகன்னு போகிறோம். உள்ளே பார்த்தா இவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்தா தந்தை பெரியாரை வேறு இருக்க வரும் அதெல்லாம் சொன்ன உடனே மக்களுக்கு ஐயையோ இது ரொம்ப மோசமானதுன்னு ஓடிட்டாங்க. ஏன் சொல்கிறோம்னா இவங்களுக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் மோடி முகத்தை வச்சு அமித்ஷா முகத்தை வச்சு ஓட்டிகிட்டு இருந்தாங்க. தமிழ்நாட்டில் அது எடுபடாது. அப்போ தமிழ்நாட்டில் என்ன பண்ணலாம், முருகன் மாநாடு நடத்தி அது அது தோத்தாச்சு. ஆனால் இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா இவங்க தமிழ்நாட்டில் இவ்வளவு அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது எல்லாமே இருக்குது, தேர்தல் ஆணையம் எல்லாம் கண்ட்ரோலில் இருந்தாலும் கிரவுண்டில் வேலை செய்ய ஆள் இல்லையே. வேலை செய்கிறதுக்கு மகாராஷ்டிரா இருந்தால் கூப்பிட்டு வருவீங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்கிறதுனா இந்திக்காரங்க வந்து வேலை செய்யலாம். ஓட்டு போடுறது நம்ம தானே போடணும். அங்கே இருந்த ஆளுங்களை கூப்பிட்டு வந்துட்டு இங்கே பிரச்சாரம் பண்ண முடியுமா? அது முடியாது. இப்போ கட்டமைப்பு இல்லை. தமிழகம் முழுக்க வந்து இன்றைக்கி வந்து கட்டமைப்பு உள்ளது ரெண்டு ஸ்ட்ராங்கான கட்டமைப்பு திமுக அதிமுக தான். அப்போ அதோ அதோட ஏதோ ஒரு கட்சியோட அவங்க அனுசரிச்சே போகணும், இல்லைன்னா முடியாது. இப்போ அமித்ஷாவுக்கு இருக்கக்கூடிய ச பிரச்சனையே தானே. மும்பையில் என்ன பிரச்சனைனா, சப்போஸ் உள்ளாட்சி தேர்தல் வருது, ரைட்டுங்க, பிஜேபி எல்லாமே வச்சுருக்காங்க, பானா தெரிஞ்சு எல்லாம் வச்சு ரைட்டு. நீங்கள் ஓட்டு போடுறது யார்? கள்ள ஓட்டு போடுறது யார்? நீங்கள் ஏதோ ஒன்று தெ தெல்லுமுள்ளு பண்ணுறீங்க. தில்லுமுள்ளு பண்ணுறதுக்கு யார் யார்? தில்லுமுள்ளு பண்ணி பெரிய அளவுக்கு ஏபிசி மூணுலையும் ஆட்கள் வச்சுருக்க கட்சி சிவசேனா. இப்போ சிவசேனாவில் என்ன இருந்தாலும் அவங்களுக்கு பயங்கரமான நெட்வொர்க் இருக்குது. போன தேர்தலில் அவங்க தோற்றுருக்கலாம், வலிமையாக இருக்காங்க கட்சி. அந்த கட்சியை விட்டுட்டு நீங்கள் எப்படி வந்து உள்ளாட்சி தேர்தலில் உங்கள் வேலையெல்லாம் பண்ணுவீங்க? முடியாது. அது நவநிர்மாண் சேனா வேற கூட சேர்ந்துக்குது. உங்களுக்காக வரிஞ்சு கட்டி வேலை செஞ்ச நவநிர்மாண் சேனாவே இன்றைக்கி சொந்தக்கார நீர் அடித்து நீர் விலகாது. உத்தவ் தாக்கரேவும் நவநிர்மாண் சேனா ஒரு தடவை நல்லா யோசனை பாருங்கள், இந்த ரெண்டு பேரும் சேரவே சேராதுன்னு நினச்சிட்டு இருந்த மத்தியில் இந்த ரெண்டு பேரும் நாங்கள் வந்து பால் தாக்கரேயுடைய பிள்ளைகள், நாங்கள் போராட்டத்தை அறிவிக்கிறோம்னு அறிவிச்சிட்டாங்க. பிஜேபி பண்ண தப்பு என்னென்னா, இவங்க அறிவிக்கவே விட்டுருக்கூடாது, சண்டையோடு நிறுத்தியிருக்கணும். அறிவிச்சிட்டாங்களா? இப்போ நீங்கள் பல்ட்டி அடிச்சிட்டிங்களா? அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு கிடைத்த வெற்றி, நாங்கள் பேரணியை பேரணி நடக்காதுன்னு சொல்லிட்டாங்க. பேரணி நடக்காதுன்னு சொன்னாலும் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சா ரெண்டு பேருக்கும்? இனிமேல் எப்படி நீங்கள் உடைப்பீங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து மகாராஷ்டிரா தேர்தல் நின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? காங்கிரஸ், நவநிர்மாண் சேனா, சிவசேனா, சரத்பவார் இவங்கெல்லாம் சேர்ந்து நின்னா என்ன பண்ணுவீங்க? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மும்பையில் மிகப்பெரிய அளவுக்கான கட்டமைப்பு உள்ள கட்சியை இன்றைக்கும் சிவசேனா ஆகுது. அதோட எய்ம் என்ன? உத்தவ் தாக்கரே என்ன நினைக்கிறார்? தானேல ஷிண்டே ஜெயிக்கக்கூடாது, பிஜேபி கூட ஜெயிக்கட்டும், தானேல ஷிண்டே நோக்கணும். இது ஒரு விதத்தில் பிஜேபிக்கு நல்லது தான், பரவாயில்ல, கூட இருக்கவங்களே என்னமோ என்னமோ வேணா வேணா பண்ணிட்டு போங்க, நான் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். உத்தவ் தாக்கரேவுடைய எதிரி பிஜேபி அல்ல, ஷிண்டே. வரக்கூடிய தேர்தலில் இந்த தேர்தலில் வந்து ஷிண்டேக்கு ஒரு பெரிய ஒரு ஆப்பு கிடைக்குன்னு தான் சொல்கிறாங்க. நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். இன்னொன்று இதில் முக்கியமான விஷயம், இந்த மும்மொழி கொள்கையை பற்றி இங்கே பேசின அறிவாளிகள் எங்கே போகிறாங்கன்னு தெரியல. தமிழ்நாட்டுக்கு ரெண்டு ரெண்டு மொழி போதும், ஏன் நாங்கள் உலக லெவலில் இருக்கோம் நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். இப்போ திமுக ஸ்கோர் பண்ணது எதனால்? நம்ம மறுபடியும் சொல்லுவோம், திமுகவை இன்றைக்கி வாழ வைப்பதே பிஜேபி தான். மோடி அமித்ஷா அடிக்கடி இங்கே வந்து போனாங்கன்னா, மோடி அமித்ஷா வந்துட்டு போனாங்கன்னா போதும், பி திமுகவுக்கு ஓட்டு ஏறிக்கிட்டே இருக்கும்.
அப்போ மும்மொழி கொள்கை நம்மெல்லாம் சொல்லும்போது கிண்டல் பண்ண ஆளுநர் ஐயா ரவியிலேருந்து அண்ணாமலையிலேருந்து எங்கேப்பா போனீங்க? நீங்கள் தானே சொன்னீங்க மா பிஜேபிங்கிறது வந்து யாருக்குமே தெரியாத அறிவெல்லாம் அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் இருக்குன்னீங்களே, இது என்னது இது? கொஞ்சம் யோசனை பாருங்கள். அப்போ நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் இழிச்சவாயிங்கன்னு சொல்லி மும்மொழி கொள்கையை அறிமுகப்படுத்துவீங்க, மகாராஷ்டிரா அடித்து விரட்டின உடனே வாபஸ் வாங்குங்க, என்ன அர்த்தம் அது? அப்போ தமிழர்கள் வந்து அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்கிறது உங்களுக்கு அட்வான்டேஜாக போயிடுச்சு. மறுபடியும் நம்ம தொடர்ந்து இதை சொல்லிகிட்டு இருக்கோம். இவர்கள் வந்து தப்பு நிறையா பண்ணுறாங்க. தந்தை பெரியாரை எந்த இடத்துல வைக்கணுங்கிறது தமிழர்களுக்கு தெரியும். தந்தை பெரியாருடைய எல்லா கொள்கையும் நம்ம ஏற்றுக்க மாட்டோம். ஆனால் தந்தை பெரியாரை இழிவுபடுத்தினால் தமிழர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அது இவங்க புரியாமல் இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இது தேவையில்லாமல் பிஜேபி பண்ணுது. ஒரு விதத்தில் பிஜேபி தமிழ்நாட்டில் வளராது, நாட்டுக்கு நல்லது. மற்றபடி மாநகராட்சியில் வந்து மும்பை மாநகராட்சியில் ஒரு பெரிய திருப்பம் ஏற்படும் நினைக்கிறேன். கண்டிப்பாக ஓட்டு போவோம், இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.